பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் மாதத்திலே ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் வாங்கி கொடுத்து, சிறு பிள்ளைகளுக்கு பரிசுகளும் தின்பண்டங்களும் வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி வருவதை நீங்கள் அறிவீர்கள். ஜீவ ஊற்று ஊழியத்தின் சார்பாக இதை கர்த்தருடைய கிருபையினால் தொடர்ந்து செய்து வருகிறோம். இந்த வருடமும் அப்படியாக செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பணிக்கென்று, இந்த ஊழியத்திற்கென்று நீங்கள் கொடுக்க விரும்புவீர்களானால் கீழ்கண்ட ஜிபே எண்ணிலே நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளை செலுத்தலாம். இதில் எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. இதிலே கொடுக்கப்படுகிற அந்த காணிக்கை ஏழை எளியோருக்கு அது பரிசாகவோ அல்லது ஏதோ ஒரு நன்மையாகவோ அவர்களுக்கு அது போய் சேரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே சந்தோஷமாய் கொடுக்கிறவர்கள் நீங்கள் கீழ்கண்ட எண்ணிலே நீங்கள் ஜிபே மூலமாக கொடுத்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் இந்த மாதத்திற்கான இந்த ஜீவ ஊற்று வாக்குத்தத்தம் என்ன என்பதை நாம் பார்க்கலாமா? டிசம்பர் மாதத்திற்கான ஜீவ ஊற்று வாக்குத்தத்தம் நியாயாதிபதிகள் 7:9. நீ எழுந்து அந்த சேனையின் இடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்பதே. நமக்கு முன்பாக இருக்கிற காட்சிகள் நம் சத்துருக்களை மிகவும் பலம் வாய்ந்ததாக நமக்கு காண்பிக்கின்றன. பொதுவாக மனிதர்களுடைய பலகீனம் என்பது அவர்கள் காண்கிறவைகளையே நம்புவார்கள், அதையே நிரந்தரமானதாக எண்ணி அதை குறித்து கலங்குவார்கள் அல்லது அதற்காகவே வாழுவார்கள். ஆனால் இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாமா? 2 கொரிந்தியர் 4:18, ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்கிறது. ஆம், சத்துரு உன் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்வது உண்மையல்ல, உறுதியானதும் அல்ல, நிரந்தரமானதும் அல்ல. ஆகவே சத்துருக்களின் பொய்யை குறித்து நம்மை உண்டாக்கினவர் என்ன கூறுகிறார் என்று பார்த்தால், நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்கிறார். ஆம், நம்மை உண்டாக்கின கர்த்தருடைய வார்த்தையே நித்தியமானது, நிரந்தரமானது, சத்தியமானது. பிசாசின் பொய்களை நம்புகிற போது சத்ருவை குறித்த பயங்களும் கலக்கங்களும் நம்மை முடக்கி போட்டுவிடும், ஆவி ஒடுங்கி போய்விடும். இந்த நிலையில் வெற்றியை சுதந்திரித்தே ஆக வேண்டும் என்கிறவர்கள் முதலாவது நாம் ஆவியில் எழும்ப வேண்டும். விசுவாசத்தில் எழும்புகிற யாவரையும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையினால் தாங்குவார். ஏசாயா 52:1, எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று வேதம் உறுதிப்படுத்துகிறதை கவனியுங்கள். இந்த சத்தியம் தெரியாமல் அநேகர் சூழ்நிலைகளுக்குள் சிக்கி கதறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து எழும்புகிற யாவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயம் பலன் கொடுத்து நடத்துவார். கெட்ட குமாரன் கூட தன் பாவங்களை உணர்ந்த போது தன் சூழ்நிலைக்கு அடிமையாகி மரிப்பதை தெரிந்து கொள்ளாமல் தன் தகப்பனுடைய அன்பை எண்ணிய போது, தன் தகப்பன் பாவங்களை மன்னிக்கிறவர் என்பதை உணர்ந்த போது, லூக்கா 15:18 நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய் என்று எழும்புகிறதை நாம் காண இயலும். இங்கே சத்துருக்களின் போராட்டத்தில் நாம் எழுந்து சத்துருக்களை எதிர்கொள்ள புறப்படுகிற போது தேவன் தம்முடைய பலத்தினால் நம்மை நிரப்புவார். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் வெற்றியும் நிச்சயமாக உண்டு. அப்போது கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை நம் கரங்களில் ஒப்பு கொடுப்பார். ஆகவே சத்துருக்களால் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போய் இருக்கிறவர்களே, நாம் எழுந்து நம்முடைய சத்துருக்களை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய இரட்சகராகிய இயேசு உலகில் தோன்றினார். நாம் நம்முடைய சத்துருக்களை ஜெயிப்பது அவ்வளவு முக்கியமானதா என்று கேட்பீர்களானால், ஆம், சத்துருக்களையும் உலகத்தையும் ஜெயிக்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பங்கடைய முடியும். வெளிப்படுத்தல் 21:7 ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. இப்பொழுதும் நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே சகல துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரன், என் அன்பு சகோதரி மற்றும் பெரியோர் சிறியோர் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொண்டு வருகிறேன் அப்பா. தகப்பனே, அப்பா, ஒரு ஆண்டு முடிய போகிறது. ஒரு புதிய ஆண்டை நாங்கள் எதிர்கொள்ள போகிறோம். இந்த புதிய ஆண்டு தங்களுக்கு எப்படி இருக்குமோ கலக்கத்தோடும் ஒரு சிலர் பலவிதமான கேள்விகளோடும் காத்திருக்கிறார்கள் அப்பா. இந்த புதிய ஆண்டை நாங்கள் தேவ கிருபைகளால் சந்திக்க வேண்டும். அப்படியானால் இப்பொழுது இருக்கிற இந்த இருள் விலக வேண்டும். முடங்கி கிடக்கிற ஆவிகள் எழும்ப வேண்டும். எந்தெந்த ஆத்துமா முடங்கி போயிருக்கிறதோ, யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், இந்த ஜெபத்திலே இந்த நாளிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை பாராட்டு ராஜா. எந்தெந்த இடங்களில் உம்முடைய பிள்ளைகள் சிறுமையை கண்டார்களோ அந்த இடங்களில் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படியாக கர்த்தர் நீர் அவர்களுக்கு ஜெயம் கொடுக்கும்படியாக கிருபை பாராட்டுவீராக. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you.